மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு பார்ட்டி டைமாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட் கூட, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போகிறது, ஒரு டின்னர் பார்ட்டிக்கு போகிறது, ஒரு ஹாப்பியான ஒரு முடிவுகள்லாம் எடுக்கிறது. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட அவங்க சொல்கிற ஒரு ஐடியாஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே செட் ஆகும். அதே மாதிரி மேரேஜ் வந்து நீங்கள் பண்ணி அதில் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருந்ததுன்னா அந்த இதெல்லாம் இல்லாமல் இந்த வாரம் வந்து ரொம்ப நல்ல பாண்டிங் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக பேசி சிரிக்கிறது உங்களுக்கு உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். உங்களோட சோல்மேட் யார் அப்படின்றத ரொம்ப தெளிவாக உங்களால் பார்க்கக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரம் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கிடைக்கக்கூடிய டைம், ஒரு நல்ல பியோர் லவ் கிடைக்கக்கூடிய டைம் பீரியடாக இந்த வாரம் இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷனில் one two one two angel number type பண்ணுங்கள். Thank you.